அது ஒரு ஸ்லீப்பர் கோச். மொத்தம் ஆறு பேர். யாரெல்லாமோ வடநாட்டுக்காரர்கள் அமர்ந்திருந்தார்கள். ஒரு சீட் காலியாக இருந்தது. அங்கு யார் வரப்போகிறார்கள்? வந்தாள் ஒருத்தி, ஒரு அழகான சுந்தர பெண்குட்டி. உசிலம்பட்டி பெண்குட்டியோ? பருவ மங்கை. இவனுக்கு நெஞ்சே வெடித்துவிடும் போன்ற ஒரு உணர்வு. இத்தனை அழகாக இருக்கிறாளே. ஓ, எனக்கு தத்தமங்கலம். இவன் மனத்தில் ஒரு பாடல். சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம். ஓஹோ. என் பேர் விஸ்வநாதன், அறிமுகப்படுத்திக் கொண்டான். ஓ, அசலாயிட்டு பேரு சாரே, விச்சுன்னு விളിக்கட்டே? நீங்க என்ன விളിச்சாலும் சரி. அவள் சிரிக்க இவன் இழிக்க. ரயில் ஒரு ஸ்டேஷனில் நிற்க அனை